Seeman சொல்றாரு, அடுத்த தேர்தலில் தனித்து போட்டியிடுவோம், அவருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு யாராவது வந்தால் கூட்டணி சாத்தியம்.
தொடர்ந்து தனிச்சு போட்டிட்டு தான் இருக்கிறாரு.
Vijay கொடியில அறிமுகப்படுத்தின பிறகு seeman கேள்வி கேட்குறாங்க, விஜயோட கூட்டணி அமைக்கணும்னா அது தம்பி தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு.
என் தலைமையில அணி தம்பி வந்தா வந்து சேர்ந்துக்கிட்டுங்கிறார். வறுமை ஒழிப்பு தினம்னு இருநூத்தி முப்பத்தி நாலு நடந்ததாட்டு ஐயா புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரு. ஐயா புஸ்ஸி ஆனந்த் கிட்ட நான் பதினஞ்சாவது தடவையா கேட்கிறேன், ஐயா உங்களுக்கு ஆதாரம் கிடையாது, முப்பது இடத்துக்கு மேல நீங்க வறுமை ஒழிப்பு தினம் போடல, இது Vijayக்கு தெரியுமா தெரியாது? இன்னைக்கு பாருங்க, அதிமுக காரங்க Vijayக்கு ஊருக்கு பத்து பேர் கூட இல்லைன்னு அதிமுக மந்திரிகள் அடிக்கிறான். அதிமுக அடிக்க ஆரம்பிச்சிட்டான் Vijayக்கு ஒண்ணும் இல்லைன்னு.
அவர் கொடி அறிமுகப்படுத்தினாரு, அவருடைய தொண்டர்கிட்ட உற்சாகம் வந்த பிறகு Vijayயை விமர்சனம் செய்ய வேண்டிய நிலைக்கு கட்சிகள் தள்ளப்பட்டு விட்டன அப்படின்னு
களத்துக்குள்ள வந்தா அவரும் வியாபாரம் பண்ண வந்தா இவங்க வியாபாரம் தான் பாதிக்கும். அஜித் வந்தாலும் அஜித் அடிப்பாங்க, சிவகார்த்திகேயன் வந்தாலும் அடிப்பாங்க, அது அது ஒப்பிடுறாங்க.
கட்சிகள்.
அப்ப vijay வந்து உலகத்தை காக்கும் அம்மா தாயே ரட்சிகை என்னையும் ரட்சிகமான பிழப்புக்காக ஜெயலலிதாட்ட போய் நின்னவர் தான்.
seeman யாரை டார்கெட் பண்றாரு, யார் வரணும்?
seeman வந்து திருட்டு ரயில் ஏறி வந்தவருக்கு ஆதரவா என் எஸ்பி காரணி ஓங்கி மறைந்த கலைஞர் அடிக்கிறாரு, கங்காரு கூட்டுன்னு ஸ்டாலின் அடிக்கிறாரு. அப்போ சுத்தி
வணக்கம் நண்பர்களே, seeman தனித்து தான் போட்டியிடுவாரா, யார் கூட்டணிக்கு வருவார்கள், இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு raveendran duraisamy இங்க வந்திருக்கிறார். வணக்கம் திரு raveendran duraisamy.
வணக்கம் nijanthan.
seeman சொல்றாரு, அடுத்த தேர்தலில் தனித்து போட்டியிடுவோம், அவருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு யாராவது வந்தால் கூட்டணி சாத்தியம், தனித்து போட்டியிடுவோம். ஏன் இப்படி சொல்றாரு?
தொடர்ந்து தனிச்சு போட்டிட்டு தான் இருக்கிறாரு. தனிச்சு போட்டியிடுறது தான் அவருக்கு மெரிட்டு. சீமான மற்ற எந்த எல்லா கட்சியுமே கூட்டணி போகும்போது தனிச்சு போட்டியிடக்கூடிய ஒரு பெரிய ஹீரோவா மக்கள் பார்த்து அவரை சார்ந்த பாமர இளைஞர்கள் பாமர இளைஞர்கள் கிராமப்புற பாமர இளைஞர்கள், நகர்ப்புறத்துல மைக்ரேட் ஆகி உடல் உழைப்புல இருக்கக்கூடிய பாமர இளைஞர்கள் பெருமளவில் அவர் ஒரு பெரிய ஹீரோவா பார்க்கறதுனால அவர்கள் சீமான தனிச்சு போட்டியிடாட்டும் ஒரு பிரைமரி ஃபோர்ஸ் ஆட்டும் ஒரு அவங்க விரும்புறாங்க. அந்த ஹீரோயிசம் சீமானுக்கு அவங்க கொடுத்தது, அவங்க எதிர்பார்க்கிறது. அந்த ஹீரோ ஹீரோயிசத்துல seeman வந்துட்டாலே அவங்க ரொம்ப ஜூபிலண்ட் ஆயிடுவாங்க. சோ அந்த வகையில தன்னோட ஓட்டர்ஸ் எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்காளர்கள் எதிர்பார்ப்பு seeman தனிச்சு போட்டியிடணும், அவர் தலைமையில நிக்கணுங்கிறதான். அதற்கு வந்து seeman தன்னுடைய வாக்காளர்கள், தன்னோட ஓட்டர்ஸ், தன்னுடைய ஆதரிக்கும் இளைஞர்களின் விருப்பத்தை நிறைவேற்றும் வகையில seeman செயல்படுறாரு. மேலும் எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டியும் சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியும் அனைத்து அரசியல் விமர்சகர்களும் மிதுன் பழனிசாமி ஐயா அவர்களும் குறிச்சுக்கிடுங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டியும் சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியும் கிடையாதுன்னு தான் எல்லா கட்சி தலைவர்களும் கருதுறாங்க, நம்புறாங்க. நாங்களும் எல்லாத்துக்கிட்டையும் அப்ரோச் பண்ணி அதை பேசிட்டு இருக்கிறோம். சீமானுக்கும் அது விக்கிரவாண்டியிலே தெள்ள தெளிவா தெரிஞ்சது. இவர் பாமக அங்க வாக்கெடுக்க கூடாதுன்னு தான் எடப்பாடி பழனிசாமி கருதினாரு. காரணம், அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணாரு. திமுகவின் பி டீம் தான் அதிமுகன்னு சொன்னாரு. அதிமுக ஓட்டு திமுகவுக்கே போனாலும் போகுங்கிற பாணிக்கு தான் அண்ணாமலை சொன்னாரு. ஆனா அது நடந்துட்டு சீமானே இன்னைக்கு இருபத்தஞ்சு சதவீத ரெட்டையில வாக்குகள் அப்படியே உதயசூரியனுக்கு போயிட்டுன்னா அந்த வாக்காளர் மீது எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த கண்ட்ரோலும் இல்லைங்கிறத seeman தெள்ள தெளிவா சொல்றாரு. அது மட்டும் இல்ல, அவருக்கும் அங்க அதிமுக போராட்டத்தை ஆதரிச்சும் ஒன்னும் வாக்கு கிடைக்கல. அதே வேளையில அவர் அடிச்சு விளையாடின அண்ணாமலை கேண்டிடேட்டுக்கு நல்ல வாக்கு கிடைச்சிருன்னு சொல்லும்போது எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லைங்கிற seeman தெளிவா உணர்றார். சோ யாரு கூடயும் கூட்டணி போய் எந்த லாபமும் வரப்போறதில்லை. விஜயகாந்த் ஜெயலலிதாவோட கூட்டணி போனா எதிர்கட்சி தலைவராட்டாத ஆனாரு. தேவையில்லாம கூட்டணி போய் ஆரம்பமே மக்கராகி பிளாப் ஆகி போயிடக்கூடாதுல seeman தெளிவா இருக்கிறாரு. அடுத்த கட்ட ஜம்பை எதிர்பார்த்து தனியா போறாரு. அது மட்டும் இல்ல, தெள்ள தெளிவா சகோதரர் seeman, நான் எங்க அண்ணன் ரஜினிகாந்தை வச்சு என்ன செய்யணும்னு நினைச்சனோ கொள்கை அடிப்படையில சீமானும் நானும் எதிரெதிர் துருவோம். ஆனா சமூக நீதி பார்வையில அவருக்கு எந்த ஓட்டு கிடைச்சிருக்குங்கிறத அவர் புரிஞ்சிட்டாரு. சுந்தர மீட்டிங்ல நான் முதலமைச்சராகி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வண்ணாருக்கு நியாயம் வழங்குவேன், குயவருக்கு நியாயம் வழங்குவேன், நாவிதருக்கு நியாயம் வழங்குவேன், லெஸ் பவர்ஃபுல் ஓபிசியான ஆசாரி, முத்தரையர், செங்குந்தர் போன்ற சமூகங்களுக்கு நியாயம் வழங்குவேன். இந்த சமூகங்களுக்காக நான் முதலமைச்சராய் வந்துதான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியும். எடப்பாடியும் அதற்கு எதிர்தான், ஸ்டாலின் அதற்கு எதிர்தான்னு தெள்ள தெளிவா சமூக நீதி குரலை தாள கிடப்பாரை தற்பா தற்காப்பதே தர்மங்கிற ஐயா வைகுண்டர் வார்த்தையை நான் பேசிட்டு இருக்கக்கூடிய அந்த குரலை seeman தெளிவா பேசிட்டாரு. சமூக நீதி புரட்சியாட்டு தனிச்சு இருநூற்றி முப்பத்தி நாலு கேண்டிடேட்டே விட்டு போறதுக்கான வாய்ப்புகள் தான் அவருக்கு பிரகாசமா இருக்கு.
நீங்க இப்போ இந்த பதில சொன்னீங்க, முக்கியமாகவே ஆரம்பமே பிரச்சனையா இருக்கக்கூடாது அப்படின்னு. அது ஏன் தொடக்கமே பிரச்சனையா இருக்கக்கூடாதுன்னு வார்த்தையை பயன்படுத்தினீங்க?
விஜயகாந்த் ஃபர்ஸ்ட் ரவுண்டு எதிர்கட்சி தலைவர் ஆனாரு. எடப்பாடியை நம்பி யார் போனாலும் ஓட் டிரான்ஸ்பர் ஆகாது, அது பிளாப் ஆயிரும், வண்டி மக்கர் ஆயிரும், பிரேக் டவுன் ஆகி போகும். அது பிறகு வந்து அதை சரி பண்ணி அந்த வண்டியை ஓட்டுறதுக்கே கஷ்டமாயிடும்.
அது எதிர்கட்சி தலைவர் தான் ஆக முடியும்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை
அதே ஆகம் ஜெயலலிதா முப்பத்தி ஏழு சதவீதத்துல இருந்தாப்புல, விஜயகாந்த் பத்து சதவீதத்துல இருந்தாப்புல எதிர்கட்சி தலைவரா விஜயகாந்த் ஆனாரு. எடப்பாடி இருபது சதவீதத்துல இருக்கிறாரு, வன்னியர்கள் ஆதரவுல இருக்கிறாரு. வன்னியர் ஓட்டு நாம் தமிழருக்கு எடப்பாடி இருக்கக்கூடிய பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கான வன்னியர் ஓட்டு நாம் தமிழருக்கு டிரான்ஸ்பர் ஆகுது கஷ்டம். மற்ற தெற்குலையும் டெல்டாவிலையும் எடப்பாடிக்கு ஓட்டே இல்லை. அப்போ அவரோட கூட்டணி போனா விக்கிரவாண்டி பாடம் ஒன்னும் தேராதுங்கிறத seeman உணர்ந்துகிட்டார்.
முக்கியமாக இப்போ உங்க பதிலிருந்து பார்க்கும் பொழுது
இன்னும் சொல்ல போனா அப்படி உணர்றதுக்கு நான் முக்கிய காரணம். நான் அவரோட ஒரு சொந்த சகோதரன் தான். அவர் நல்ல எனக்கு அக்கறை உண்டு, கொள்கை வேறனால நல்ல அக்கறை உண்டு, வெளிப்படையா பேசிக்கிட்டு எதையும் செய்யக்கூடியவன் தான். அந்த வகையில அவர் வந்து மக்களவை தேர்தலில் ரெண்டு மடங்குக்கு மேல ஓட்டு வருவாரு. அப்படி வந்தா சட்டமன்றத்துல மூணு மடங்கு வருவாரு. தனிச்சு போட்டி பட்சத்துல நான் டிக்ளேர் பண்ணியிருக்கிறேன், அது அவருக்கு தெரியும். ஆனா விக்கிரவாண்டியில அவருக்கு ஓட்டை பற்றி நான் சொல்லவே இல்லை. ஏன்னா எடப்பாடிக்கு ஓட்டு டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாதுங்கிறத நான் தேர்தலுக்கு முன்னே சொன்னவன்ல நானும் ஒருத்தன். அண்ணாமலை இதை துல்லியமா நுணுக்கமா புரிஞ்சு எடப்பாடிக்கு அளவு வரும் தானே லெப்ட் ஹேண்ட்ல எடப்பாடியை டீல் பண்ணாரு. இது நாம் தமிழர் சீமானுக்கு தெரியும்.
எலெக்ஷன் முடிஞ்ச பிறகுதான் எடப்பாடியை பற்றி raveendran duraisamy அண்ணனுக்கு கருத்தும் அண்ணாமலை கருத்தும் கரெக்டுங்கிறத seeman உணர்ந்தார்.
ஆனா இந்த உங்க பதிலிருந்து பார்க்கும் பொழுது ஒரு வேளை அதிமுகவோடு கூட்டணி வரலாமோ அப்படிங்கிற யூகங்கள் இருந்தது, அதற்கான பதில் தான் seeman கொடுத்திருக்கிறாரா?
அந்த யூகங்கள் எல்லாமே விக்கிரவாண்டியோட போயிட்டு விக்கிரவாண்டி எலெக்ஷன் டைம்லயே கடைசி நிமிஷத்துல அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. நான் அவருக்கு ஓட் பெர்சன்டேஜை நான் டிக்ளேர் பண்ணல. அப்பவே அவர் சொல்லிட்டாரு, சீன மூங்கில் மாதிரி வளருவோம், முப்பத்தாறு லட்சத்தை எழுபத்தி ரெண்டு லட்சமா உயர்த்துவோம், நாங்க அபரித வளர்ச்சியை பெறுவோம், தனிச்சு தான் போட்டிங்கிறத கடைசி கட்டத்துல விக்கிரவாண்டியிலே அவர் பேசிட்டார். கடைசி ரெண்டு நாட்கள்ல
வருவதாக இருந்தால், வந்திருப்பதாக இருந்தால், ஒரு வேளை ஊகங்கள் மூலம் வந்திருந்தால் அது அதிமுகவோட தான் வர மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்க?
தோத்தவங்க தானே ஒண்ணு சேர முடியும். இப்போ கூட அதிமுகவும் என்டிஏயும் உள்ள ஒரு அணிக்குள்ள நாம் தமிழரும் வரலாம். அந்த அணி வந்து ஒன் டு ஒன்னா இருக்கணும். யாரோட ஹீரோயிசமும் பாதிக்காத அளவுக்கு யாரையும் லீடரா சொல்லாம அறுபத்தேழுல யாரையும் ப்ரொஜெக்ட் பண்ணாம நடந்த மாதிரி ஒன் டு ஒன் ஸ்டாலினுக்கு எதிராக யாரும் சிஎம் எடப்பாடி எல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாது. பண்ணாம அப்படி இருந்தா நாம் தமிழர் அதுல இடம் பெறது. இன்னைக்குள்ள அந்த திருச்சி எஸ்பி மேட்ரு இதெல்லாம் போகும்போது நாம் தமிழர் ஸ்டாலினை ரொம்ப வேகமா அடிக்கிறத பார்த்தா தன்னோட ஹீரோயிச இமேஜ், தான் லீடருங்கிற இமேஜ் பாதிக்காம ஒரு ஒன் டு ஒன் வந்தா நாம் தமிழர் அதை ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அவருடைய இமேஜ் எப்படி பாதிக்கும்? கூட்டணியில போனார்னா நீங்க ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அவர் பெரிய ஒரு ஹீரோவா, அவருக்கு ஓட்டு
இன்னொருத்தர லீடரா போனா அவருக்கு இமேஜ் போயிடும். அவரை ஹீரோவா தான் அவருக்கு ஓட்டர்ஸ் பார்க்கறான்.
அப்பனா சீமானை முன்னிறுத்தி தான் எந்த ஒரு தேர்தலை சந்திக்கணும்.
ஆமா, முடியாது. சீமானை முன்னிறுத்தினா ஒரு அணி வைக்கலாம், அல்லது ஒன் டு ஒன்னா யாரையும் முன்னிறுத்தாம வைக்கலாம்.
யாரை முன்னிறுத்தாம வைக்கிறது சீமானுக்கு இழப்பு தானே.
அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் கம்பல்ஷன்ல செய்யலாம். அது நான் அது கூட அவர் இன்னும் கமிட் பண்ணல. அந்த ஒரு இது வந்து தன்னோட ஹீரோயிசம் கலையாம அது நிக்கலாம்.
ஆனா இப்போ அவர் சொல்றதை வச்சு பார்க்கும் பொழுது அவர் முக்கியமாக ஸ்டேட்மெண்ட், கட்சியோட கொள்கைகளை ஏற்றுக்கொள்கிறவர்கள் எங்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்கிறவர்கள் கூட்டணிக்கு வரலாம் அப்படிதான் டிக்ளேர் பண்றாரு.
அப்படின்னா யாரும் வரமாட்டாங்கன்னு அவருக்கு தெரியும். யாருமே வரமாட்டாங்க. இப்போ வந்து தம்பி திராவிட ஜீவா வந்து Vijayக்கு சேலஞ்ச் பண்ணான். மாவீரர் தினத்துல அஜித் தமிழன் இல்லைங்கிறதுக்காக பொழப்புக்காக நீங்க சொல்லக்கூடிய தமிழன் வேஷம் தான், உண்மையிலே நீங்க அதுன்னு சொன்னா வேலுப்பிள்ளை பிரபாகரனை பாராட்டி மாவீரர் தினத்துல ட்வீட் போட முடியுமான்னு சேலஞ்ச் பண்ணான். மூணு நாளைக்கு முன்ன சேலஞ்ச் பண்ணா ட்வீட் போடல. ஓ, இதான் உங்க இது சந்தர்ப்பத்துக்காக நீங்க தமிழன்னு சொல்றீங்கன்னு தம்பி திராவிட ஜீவா vijay எக்ஸ்போஸ் பண்ணாப்ல இருக்குது, அந்த ட்வீட் எல்லாம் இருக்குது. அப்போ வேலுப்பிள்ளை பிரபாகரன்னு seeman சொல் சொல்லுவாப்புல, vijay சொல்லுவாப்புலையா வேலுப்பிள்ளை பிரபாகரன்னு?
முக்கியமாக vijay கொடியெல்லாம் அறிமுகப்படுத்தின பிறகு seeman கேள்வி கேட்குறாங்க, Vijayயோட கூட்டணி அமைக்கணும்னா அது தம்பி தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு. என்ன, எதுக்காக தம்பி முடிவு பண்ணணும்?
கண்டிப்பா என் தலைமையில அணி தம்பி வந்தா வந்து சேர்ந்துக்கிட்டுங்கிறார்.
இல்ல கூட்டணி அமைக்க வேண்டிய முடிவு vijay தான் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஹிண்ட் கொடுத்திருக்கிறாரா?
நான் என் தலைமையில அணின்னு சொல்லிட்டாரு, அவர் வந்தா சேருங்கன்னு சொல்லிட்டாரு. vijay அதுக்கு பதிலே சொல்லல. Vijayயால இருநூற்றி பத்து நாள் போடவும் முடியாது.
வறுமை ஒழிப்பு தினம்னு இருநூத்தி முப்பத்தி நாலு நடந்ததாட்டு ஐயா புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரு. ஐயா புஸ்ஸி ஆனந்த் கிட்ட நான் பதினஞ்சாவது தடவையா கேட்கிறேன், ஐயா உங்களுக்கு ஆதாரம் கிடையாது, முப்பது இடத்துக்கு மேல நீங்க வறுமை ஒழிப்பு தினம் போடல. இது Vijayக்கு தெரியுமா தெரியாதாங்கிறது கூட எனக்கு தெரியல. Vijayயே இந்த மோசடிக்கு துணையா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா முப்பது இடத்துக்கு மேல ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யாம இருநூத்தி முப்பத்தி நாலுன்னு சொன்னீங்கன்னா உங்கள்ட்ட இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு ஆள் இல்லைங்கிறதான் உண்மை.
சீமானோட கூட்டணி அமைத்தால் vijay சேர்த்துக்குவார், seeman சேர்த்துக்குவார், vijay சேர்த்துக்குவார். அவரா வரணும், vijay வரணும்.
From heart's mouth I heard that முப்பது சீட்டு vijay கொடுக்கலாங்கிற லெவல்ல seeman இருக்கிறார்.
seeman vijay வந்தால் முப்பது சீட், அதுக்கு தான் தகுதியான நினைக்கிறீங்களா?
Vijayக்கு தகுதி யாருக்கும் தெரியாது. அவர் இருநூத்தி முப்பத்தி நாலுலயும் கேண்டிடேட் போட்டு தகுதியை காட்டிட்டா அப்புறம் அதை மாத்தி மறிச்சு யாரும் சொல்ல முடியாது. எலெக்ஷன் கமிஷன் சொன்னா அது இது அல்ல. raveendran duraisamy குறைச்சி சொல்லுவான், இன்னொருத்தன் கூட்டி சொல்லுவான், அவனவன் கிளைம் கிளைம் பண்ணிக்கலாம், எதுவுமே எவிடன்ஸ் கிடையாது. எலெக்ஷன் கமிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல Vijayக்கு எவ்வளவுன்னு சொன்னா அது ஃபைனல். இன்னைக்கு பாருங்க, அதிமுக காரங்க Vijayக்கு ஊருக்கு பத்து பேர் கூட இல்லைன்னு அதிமுக மந்திரிகள் அடிக்கிறான், திமுக மந்திரிகள் அடிக்கிறான். அப்போ நான் சொன்னதுதான், நீங்க பலம் நிரூபிச்சாதான் உங்களுக்கு அந்தஸ்துன்னு சொன்னான். இப்ப அத்தனை அரசியல் விமர்சகர்களும் பலம் நிரூப நிரூபிக்காதவங்களுக்கு மரியாதை கிடையாதுன்னு நான் சொன்னது கரெக்ட்னு ஒத்துக்கிறாங்களா? நான் என்னோட கணக்கு பலம் நிரூபிக்காத Vijayக்கு பிரச்சாரத்துக்கும் சோசியல் இதுக்கும் seeman முப்பது வரை கொடுப்பாரு, எடப்பாடி பன்னிரெண்டு கொடுப்பாரு, என்டிஏல போனா பதினஞ்சு கிடைக்கும்.
நீங்க எல்லாருக்கும் வாய்ப்புகளை சொல்லிட்டீங்க.
அவ்வளவு அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஏன்னா அப்படிதான் அடிக்கிறாங்க எல்லாரும். அதிமுக அடிக்க ஆரம்பிச்சுட்டான் Vijayக்கு ஒண்ணும் இல்லைன்னு.
ஆனா இந்த மாதிரி அடிக்க ஆரம்பிச்சுட்டேன், நீங்க ரெண்டு மூணு தடவை சொல்லிட்டீங்க. முக்கியமாக vijay கொடி அறிமுகப்படுத்துவதற்கு முன்னால் யாருமே பெரிய அளவுக்கான தாக்குதல் தொடுக்காமல் இருக்க பிறகு அவர் கொடி அறிமுகப்படுத்தினாரு, அவருடைய தொண்டர்கிட்ட உற்சாகம் வந்த பிறகு Vijayயை விமர்சனம் செய்ய வேண்டிய நிலைக்கு கட்சிகள் தள்ளப்பட்டு விட்டன அப்படின்னு ஏன் எடுத்துக்கூடாது?
கண்டிப்பா அரசியல் களத்துக்குள்ள வராத ஒரு நடிகரை யாரும் விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. களத்துக்குள்ள வந்தா அவரும் வியாபாரம் பண்ண வந்தா இவங்க வியாபாரம் தான் பாதிக்கும். இவங்க வியாபாரம் வந்து பாதிக்க கூடாதுங்கிறத எல்லாரும் அலர்ட் ஆகி அடிக்க தான் செய்வாங்க. ஜெயலலிதா அம்மையார் விஜயகாந்த ஃபர்ஸ்ட்ல ஃப்ரீயா பிரச்சாரம் பண்ண விட்டு விட்டதுனால எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்க எடுத்துட்டு போயிட்டாப்புல. அது தன்னோட வியாபாரம் பாதிச்சுட்டுன்னு ஜெயலலிதா அம்மையார் நினைச்சாங்க. அப்புறம் வியாபாரம் பண்ணணும்னா அவரை கெஞ்சோ கொஞ்சம்னு கெஞ்சி நாற்பத்தோரு சீட்டு கொடுத்து தான் அந்த அரசியலை பண்ண வேண்டியது ஆகி போச்சு. நம்ம வியாபாரம் பாய்ச்சிடக்கூடாதுன்னு ஆளுங்கட்சியான திமுக தெளிவா இருக்கிறாங்க. அவங்க vijay பதினொன்னுல எங்க ஆளு இல்லைன்னு துரத்திட்டாங்க. சிஏக்கு எதிராக vijay அறிக்கை விடும்போது கூட சிஏ விஜயாவது அவருக்கு ஆளாவது போங்கையான்னு அதை இக்னோர் பண்ணி தான் கொண்டு போனாங்க. இப்போ அடிச்சு விளையாடணும்னு நாசரு மற்ற அமைச்சர்கள் எல்லாம் vijay அடிச்சு விளையாட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன் திமுக அடிக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அண்ணா திமுக vijay அடிக்க ஆரம்பிச்சுட்டாப்புல.
எல்லாம்
சோ சோ நான் தான் vijay சொன்னேன், இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு ரெடி ஆகுங்க, நிறைவாக வரும் முறை மறைவா இருங்க, சும்மா சினிமாவுக்காக பப்ளிசிட்டிக்காக பண்ணாதீங்க, அசிங்கப்பட வேண்டியது இருக்கும்னு நான் தான் சொன்னேன். இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு vijay போட்டுக்கிடுவாராங்கிறது பெரிய டவுட்டா இருக்கு. இருநூத்தி முப்பத்தி நாலு போட முடியாதவருன்னா மற்றவங்க take it or leave it offer தான் எல்லாரும் கொடுப்பாங்க. seeman மட்டும் டீசெண்டா முப்பதுங்கிற அளவுக்கு வச்சிருக்காருன்னு எனக்கு தெரியுது. மற்றவங்க எல்லாம் பத்து பன்னிரெண்டு இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. திமுக சேர்க்கவே மாட்டாங்க.
vijay பார்த்து பயப்படுறாங்களா?
பயப்படுறதில்லை. தங்க வியாபாரம் அது அஜித் வந்தாலும் தங்கள் வியாபாரம் பாதிச்சிடக்கூடாதுன்னு அஜித் அடிப்பாங்க.
அது ஒரு பெரிய சக்தியாக வளர்ந்துருவார் அப்படிங்கிறதுக்காக கட்சிகள்.
அது அஜித் வந்தாலும் அஜித் அடிப்பாங்க, சிவகார்த்திகேயன் வந்தாலும் அடிப்பாங்க, அது இயல்பு.
ஆனா இப்போ இப்போ வந்திருக்கிறவர் vijay
ஆஹ் அதனால அவர் அடிக்கிறாங்க.
எத்தனை நாள் கொஞ்சம் அமைதியா இருந்து நீங்க சொன்ன மாதிரி தன்னுடைய
அப்ப வரமாட்டாருன்னு நினைச்சாங்க, வந்துருவாருன்னு அவங்க முடிவு பண்ணும்போது அடிக்கிறாங்க.
அப்படி அடிக்கிறங்கிறது அவர் இன்னும் வளர்த்து வர்றது தானே.
அது இருபத்தி ஆறுல தெரியும் அவரு என்ன ஆகுறாருங்கிறது. நான் அவர் வந்து இருபத்தி நாலுல வந்திருக்கணும், இருபத்தி நாலுல அவர் வராது, தவறான முடிவு. நான் சொல்றது நூத்துக்கு நூறு கரெக்டு. நான் சகாதேவ மாதிரி யாருனாலும் நல்லதான் சொல்லுவேன். இருபத்தி நாலுல வராதது அவரு இன்னைக்கு வந்து இவ்வளவு எதிர்ப்பை சம்பாதிக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்காது. இருபத்தி நாலுல அவர் ஒரு வாக்கு வலிமை காட்டியிருப்பாருன்னா இருபத்தி ஆறுல இன்னைக்கு ஒரு ஃபோல்ஸ் அவர் எல்லாரும் வாங்க வாங்கன்னு கூட்டிருப்பாங்க. இப்போ ஊருக்கு பத்து பேர் கூட இல்லாதவர்னு அதிமுக அமைச்சர்கள் சொல்றாங்கன்னா நீங்க பல நிரூபிக்காதவங்க தான் உண்மை. இதுதான் மற்ற அரசியல் விமர்சகர்களுக்கும் போதுமான அரசியல் அறிவு இல்லாத ஆஃப் இல்லாத நபர்களுக்கும் நமக்குள்ள வித்தியாசம். பல நிரூபிக்காதவங்களுக்கு இந்த தான் மரியாதை. பவன் கல்யாண் மாதிரி பவன் பல நிரூபித்தவர் அல்ல விஜய்ங்கிறதான் திரும்ப திரும்ப நான் சொன்னேன். அது தெரியாம பேசிட்டு இருந்தவங்க எல்லாம் முட்டாள்கள்னு தங்களை தாங்களே இப்போ உணர்ந்திருப்பாங்க.
நீங்க இப்போ Vijayக்காக அட்வைஸ் கொடுக்குறீங்களா இந்த சமயத்துல?
Vijayக்கு இப்ப நான் அட்வைஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் இருபத்தி நாலுல வந்திருப்பாருன்னா அன்னைக்குள்ள காலகட்டம் வந்து அவரு ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ங்கிற காலகட்டத்துல இருபத்தி நாலுல வந்திருப்பாருன்னா அவருக்கு ஒரு குறிப்பிடத்தக்க வாக்கு சதவீதம் கிடைச்சிருக்கும். முப்பத்தொன்பது கேண்டிடேட் போடுறது கொஞ்சம் ஈஸி தான், இருநூத்தி பத்து நாளை விட கஷ்டப்பட்டு போட்டிருந்தாருன்னா அவருக்கு ஒரு வாக்கு வலிமை வந்திருக்கும். இப்போ இருபத்தி நாலுல ஸ்டாலின் மூணாவது தடவை ஜெயித்துட்டாரு. இருபத்தி நாலுல எடப்பாடி இருபது சதவீதத்துக்கு அவரை நம்பி அவர் பிரச்சாரத்துல வந்த ஓட்டு வன்னியர்களின் பெருந்தலைவர் ஆயிட்டாரு. வன்னியர்களின் பெருந்தலைவர் ஆயிட்டாரு. நாடார்கள் உதறி தள்ளிட்டாங்க. சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியா ஆண்ட அரச மரபுன்னு ஜெயலலிதா அம்மையார் சொன்னதை உங்களுக்கு கசக்கூடிய அளவுக்கு அவ்வளவு ஜாதி ஆணவமோ அப்ப அடிமையா தானையா இருந்தீங்கன்னு நாடார் உதறிட்டாங்க. பட் இருபது சதவீத ஓட்டு வந்து அவருக்கு தெளிவா வந்துட்டு seeman இன்னொரு ஜம்ப் எடுத்து எட்டு புள்ளி ரெண்டு மக்களவை தேர்தலிலே இந்தியாவிலே வேற எந்த கட்சியும் இந்தியா அலையன்ஸையும் என்டிஏ மீறி எடுக்காத சாதனையை seeman செய்துட்டாரு. அண்ணாமலை ஒரு தலைவரா உருவாயிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி இந்த நிலைமை இல்ல. இருபத்தி நாலுக்கு முன்னாடி ஸ்டாலின் ரெண்டு தடவை தான் வெற்றி பெற்றுட்டு இருந்தாரு. அதிமுக பிளவுல எடப்பாடிக்கு என்ன கிடைக்குமோங்கிறது கேள்விக்குறியா இருந்து நான் பதினஞ்சு சதவீதத்துக்கு தான் நான் மதிச்சு சொன்னேன். அண்ணாமலை ஒரு லீடர் ஆவாங்கிறது ஒரு கொஸ்டினா இருந்தது. seeman பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ரெண்டு சதவீதம் தான் எடுப்பாருன்னு சுமன் ஸ்ரீராமன் ஐயா சொன்னாரு, நாலு சதவீதம் தான் எடுப்பாருன்னு குபேந்திரன் சொன்னாரு, நான் எட்டு சதவீதம் எடுப்பாருன்னு சொன்னேன். அப்போ இந்த நாலு பேருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு தங்களோட பொசிஷனை தங்களோட ஆதரவு வளையத்தை ஸ்ட்ரெங்தன் பண்ணியிருக்கிறாரு. இந்த நுணுக்கம் இந்த நுண்ணிய அறிவு Vijayக்கு ஆலோசகர்களுக்கு இல்லாதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோட்டை விட்டார். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவர் அழைத்தது ஒரு சகாதேவ மாதிரி நான் அழைச்சது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிரூபிச்சுட்டு தான் இருபத்தி ஒன்பதுல அவர் பிளேயரா போக முடியும். நிரூபிக்காத அவர் பிளேயரா வர முடியாது. இது அரசியல்வாதி ஏமாளி இல்ல, பழமும் தின்னு கொட்டையும் போட்டவங்க.
நீங்க அட்வைஸ் கேட்டா கொடுப்பீங்களா Vijayக்கு?
இப்போ நம்ம மோடி சென்றிக்கா மோடிக்கு எது லாபம்னு பார்த்தா நம்ம சொல்லுவோம். அந்த கண்டிஷனோட தான் நம்ம யாருக்குனாலும் அட்வைஸ் கொடுப்போம். அந்த ஒரு வீடியோ எல்லாம் போட்டாங்கல்ல, இன்னும் அந்த மதுரை மகாத்மா ஃபுல் வீடியோ போட சொல்லுன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, அதுலேயே நான் வரும்போது முதல் கண்டிஷன் மோடிக்கு எதிரான எந்த நிறுவனத்திலையும் நான் வேலை பார்க்க மாட்டேன்னு சொன்ன கண்டிஷன் போட்டேன். அப்போ நம்ம அட்வைஸ் பண்ணினாலும் ஒரு கண்டிஷன் இருக்கு நமக்கு.
vijay உங்களை ஆலோசகராக அழைத்தால் நீங்கள் மோடி சார்பாக இருந்தால் அறிவுரை சொல்ல முடியும்.
மோடி சென்ட்ரிக்கா மோடிக்கு எதிரான இதுக்கு நான் இதுவரை பண்ணலை. நான் பிசினஸ் லைக்கா போகணும்னா போகலாம், அதெல்லாம் போகலை. மோடி இருபத்தொன்பதுல தமிழ்நாட்டில் சாதிக்கணுங்கிறதுக்காக நான் ஒரு அதை ஒரு டெடிக்கேட்டடா அதுக்கான ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடியவன். இப்போ கூட vijay வந்து நம்ம அட்வைஸ் ஒன்றும் தேவையில்லை, அவங்க அட்வைசர்ஸே வச்சு இரநூத்தி பத்துல கேண்டிடேட் போட்டு ஒரு கணிசமான வாக்கு பலம் எடுத்தா இருபத்தொன்பதுல மோடிக்கு அது சாதகமா வரும், அவரையும் சேர்த்துக்கலாங்கிற எண்ணம் எனக்கு உண்டு.
vijay சேர்த்துக்கலாங்கிறீங்க ஏதோ ஒரு அணியில
இருபத்தி ஆறுல பல நிரூபிச்சா
இருபத்தாறுல பலன் நிரூபிச்சாதான். பட் இருபத்தி ஆறுலயே seeman முப்பது கொடுப்பார் அப்படின்னு சொல்றீங்களே, seeman முப்பது சீட்டு கொடுப்பாரு அப்படின்னு.
Seeman politics is an art of possibilities. பலதரப்பட்ட பாசிபிலிட்டிஸ் இருக்குது. மோடிக்கு நிதிஷ்குமார் மாதிரி seeman வர்றாருங்கிறது தெல்ல தெளிவா துல்லியமா தெரியுது. பட் இது எதுவும் ஒருகை ஓசா இல்ல. ஸ்டாலின் இவரு seeman வந்து எல்லா கூட்டத்திலையுமே மோடிக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை வச்சிட்டு இருக்கிறாரு. சோ நம்ம அரசியல் களங்கிறது ரெண்டு கையும் சேர்ந்தா தட்டுனாதான் ஒலி எழும்பும்.
தேர்தலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு ஒன்றரை வருஷத்துக்கு குறைவான டைம் நேரம் தான் இருக்கு. அடுத்த ஜனவரியில் இருபத்தைந்து ஜனவரி அதற்கான வேகம் ஆரம்பிச்சிடும். இப்போவே seeman எல்லாரும் நீங்க சொன்ன மாதிரி எல்லாரும் எதிர்க்கிறார். திமுகவை, அதிமுகவை, பாஜகவை எல்லாரும் எதிர்க்கிறார். vijay மட்டும் எதிர்க்கல, தம்பி முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னாரு. ஆல்மோஸ்ட் எல்லா பாலங்களையுமே அவர் கிட்டத்தட்ட உடைச்சிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி
நான் நாலு எலெக்ஷன்ல அப்படித்தானே போயிருக்காரு, அஞ்சாறு எலெக்ஷன்ல அப்படி போறாரு. Vijayயும் அளவுக்கு மிஞ்சிய திரை கவர்ச்சி வந்து கூடாதுன்னு செந்துரை கூட்டத்துல பேசியிருக்கிறாரு. இன்டைரக்டா அது vijay எல்லா நடிகர்களையும் சேர்த்து சொன்னதுதான்.
எல்லா பிரிட்ஜஸையும் பேர்ன் பண்ணிட்டாரு. எல்லா தொடர்புகளையும் அவர் வந்து எரிச்சுக்கிட்டாரு.
அந்த நாலு எலெக்ஷன்ல அப்படிதான் போயிட்டு இருக்கிறாரு. அஞ்சாவது எலெக்ஷன் அவருக்கு பெரிய ஜம்ப் கிடைக்குங்கிறது தான் என்னோட கணிப்பு. அவரு மக்களவையிலே ரெண்டு மடங்கு வந்துட்டாருன்னா சட்டமன்றத்துல அதை விட பெரிய அளவுக்கு போவாரு. vijay தொடர்பான அந்த கம்பாரிசன் அவருக்கு பெரிய வெற்றி. அதுதான் அனுகூல சத்துருகளாட்டு பிஸ்மி பழக்கருப்பியாக்கள்லாம் அது ஒப்பிடுறாங்க. அப்ப vijay வந்து உலகத்தை காக்கும் அம்மா தாயே ரட்சிகை என்னையும் ரட்சியமான பிழப்புக்காக ஜெயலலிதாட்ட போய் நின்னவர் தான். அதே இதுல சீமா இவரு கமல்ஹாசன் கூட ஒரு சுதந்திர போராட்ட ஒரு தியாக வரலாறு கொண்ட ஒரு குடும்பத்துல வந்தனால அந்த வீர ரத்தம் ராஜ்நாத் சிங் கமல்ஹாசனுக்கு ஆதரவா பிரஸ் மீட் கொடுத்ததும் அகில பாரத பாஜக தலைவர் ஜெயலலிதா பதறிட்டு கமல்ஹாசனால நமக்கு பிராமின்ஸ் ஓட்டு போயிருமோ, பிரமொழியாளர் ஓட்டு போயிருமோ, அப்படி இப்படின்னு பதறிட்டு முஸ்லீம் ஓட்டு போயிருமோன்னு அங்க வந்து பேட்டி கொடுக்கக்கூடிய லெவலுக்கு ஜெயலலிதாவை இறக்கி வச்சார். அந்த கமல்ஹாசன் தான் நாலு சதவீத வாக்கு எடுத்தாரு. அம்மா தாயே உலகத்தை காக்குற தாயே ரச்சை என்னையும் ரச்சைன்னு சொன்னவருக்கு என்ன அங்கீகாரம் கிடைக்குங்கிறது தான் சீமானா விஜயானா vijay இப்படி Seeman வந்து திருட்டு ரயில் ஏறி வந்தவருக்கு ஆதரவா என் எஸ்பி நிக்காருன்னு ஓங்கி மறைந்த கலைஞர் அடிக்கிறாரு, கங்காரு கூட்டுன்னு ஸ்டாலின் அடிக்கிறாரு. அப்போ சுத்த வீரராட்டு பெரிய ஹீரோவா நிற்கக்கூடிய seeman தான் நம்ம வாக்களிக்கப்பட வேண்டியவர்னு சாதாரண ஜனங்கள் மத்தியில் ஒரு இம்ப்ரெஷனை vijay seeman கம்பேரிசனை பல கருப்பையாவும் பிஸ்மி போன்றவங்களும் கொண்டு வந்து சீமானுக்கு பெரிய லாபத்தை கொடுத்துட்டு இருக்காங்க.
கொள்கையை ஏற்றுக்கொள்ள வர்றாங்க அப்படின்னா யாரை குறி வைக்கிறாரு? இறுதி கேள்வி அது எனக்கு. seeman யாரை டார்கெட் பண்றாரு? யார் வரணும்? விடுதலை சிறுத்தைகள் வரணும், பாமக வரணும், இப்படி எதாவது எண்ணம் இருக்கா அவருக்கு?
கண்டிப்பா விடுதலை சிறுத்தைகள் வெற்றி வீரர்கள் ஒண்ணு சீமா சீமான்ட்ட வரமாட்டாங்க. அவங்க வட தமிழகத்தில் வெற்றி வீரரா சௌரர் தொல் திருமா இருக்கிறாரு. பாமக என்டிஏக்குள்ள தெளிவா இருக்கிறாரு. சோ மோஸ்ட் ப்ராபப்ளி seeman வந்து இருநூற்றி முப்பத்தி நாலு தனிச்சு தான் போட்டியிடுவாரு. Vijayயும் நான் வந்து ஒரு சினிமா ஹீரோ, அவரு ஒரு முப்பது சீட்டு வாங்கிக்கிட்டு சீமான்ட்ட போவாருன்னு நான் vijay நான் கணக்கு போடல. ஸோ இதுல வந்து பிரிட்ஜ் பண்ணி போக முடியாது. அது சக்சஸ்ஃபுல்லா பிரிட்ஜ் பண்ணாதான் அலையன்ஸ் வரும். இன்னைக்குள்ள லெவல்ல ஸ்டாலின் நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கு, அவரை முன்னிறுத்தி நாற்பத்தி ஏழு சதவீதம். மக்களை வேற, சட்டசபை வேற, ஆப்பிள் வேற, ஆரஞ்சு வேற, உண்மைதான். பட் மக்களவைய சோனியாவையோ ராகுலையோ முன்னிறுத்தி எடுக்கல, மு க ஸ்டாலினை முன்னிறுத்தி நாற்பத்தி ஏழு எடுத்திருக்காரு. கருத்து கூறுறவர்களுக்கு இது புரியல. உண்மை நம்ம உண்மையை நம்ம தெளிவா சொல்லக்கூடியவங்க. அடுத்து எடப்பாடி பழனிசாமி, அவரை முன்னிறுத்தி அவர் பிரச்சாரம் பண்ணி இருபது சதவீதம். எல்லாரும் கீழே போகும்போது இந்தியாவிலே ஜம்ப் பண்ணி வந்த seeman எட்டு சதவீதம், அடுத்த ஜம்பும் அவருக்கு உறுதி. அண்ணாமலை பதினெட்டு சதவீத வாக்கு என்டிஏ இன்டாக்டா வச்சு எடப்பாடியை வீக்கன் பண்ணிடலாங்கிற சூழ்நிலை இருக்கிறாரு. நாலு முனை தெளிவா இருக்குது. vijay இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில முப்பது தொகுதியில அன்னதானம் போட்டவர் இருநூற்றி முப்பத்தி நாலு நிற்க முடியுங்கிற அந்த துணிச்சல், அந்த தகுதி, திறமை அற்றவராக இன்னும் இருக்கிறார். என்னைக்கு அது வருதோ சபாஸ் vijay இருநூற்றி முப்பத்தி நாலு போடுவோம்னு சொல்லிட்டீங்க சொல்லிட்டீங்க வாழ்த்துகிறேன் vijay, வரவேற்கிறேன் vijay அன்னைக்கு சொல்லிட்டு போறேன். இன்னைக்கு அவருக்கு அந்த சக்தி இல்லை, திறமை இல்லை, அதற்கான ஆள் இல்லைங்கிறதா என்னோட ஆணித்தரமான கருத்து. அசான் டேட்.
இந்த நிகழ்ச்சியின் கருத்தில் உரிமைக்காக raveendran duraisamy மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.